எளிய பாமர மக்களாகட்டும், இயலாத மக்களாகட்டும், எல்லாருமே பார்த்தசாரதி அவருடைய குடும்பம் தான். நம்ம பார்த்தசாரதி சார் ஒரே மாதிரி தான் எல்லாரையுமே பார்க்குறாரு.
அங்கிளுக்கு ரொம்ப thanks.
100 வயசுக்கு நல்லா இருக்குங்க சாமி.
அதனால சார் வந்து பார்த்தசாரதி சார் வந்து ஹெல்ப் பண்ணிருக்காங்க.
மக்களாகிய உங்களுக்கு பார்த்தசாரதி சார் ஒரு செய்தி ஒன்று சொல்ல சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, நிறைய பேர் தொலைபேசி வாயிலாகவும் சமூக வலைத்தளங்கள் வாயிலாகவும் உதவி கேட்டு வரீங்க. உதவி கேட்குறவங்களோட தன்மையை பார்த்துட்டு வெகு விரைவில் அவங்க வீடு தேடி நான் உதவி செய்வேன்னு சார் சொல்லியிருக்காரு. நிச்சயம் உங்களை தேடி பார்த்தசாரதி சார் வருவார்.
வச்சு மோட்ரு வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும்.
செய்யுங்க, உங்களுக்கு புண்ணியமா இருக்கட்டும்.
நன்றி சொல்லும் போது தெரியல.
அங்கிளுக்கு ரொம்ப thanks.
Parthasarathy sir, உங்களை நான் எப்படி சொல்கிறது, கடவுளுக்கு அப்புறம் உங்களை நேரில் பார்த்துருக்கேன்.
100 வயசுக்கு நல்லா இருக்குங்க சாமி. 100 வயசுக்கு நல்லா இருக்குங்க சாமி.
மனிதநேயம் படைத்த ஒரு நல்ல உள்ளத்தை, ஒரு சிறந்த மனிதர்.
எந்த குறையும் இல்லாத எங்களுக்கு செஞ்சப்பல நான் அடுத்தவங்களுக்கு அவர் நல்லா அவர் செய்யணும். அவருக்கு நல்லா இருக்கும், அவருக்கு நல்லா இருக்குன்னு போகிற பக்கமெல்லாம் அவர் பேர் விளங்கணும்.
கஷ்டத்தை புரிஞ்சுட்டு அது பண்ணாங்க. இதை நம்ம நன்றி.
ரொம்ப thanks.
சாரதி தம்பிக்கு நன்றி.
சேலம் மாவட்டத்தில் பார்த்தசாரதி சார் நிறைய ஆன்மீக பணி செஞ்சுட்டு வராரு. கோவிலுக்கு நன்கொடையாகவும் கோவிலுக்கு வர பக்தர்களுக்கு அன்னதானமும் அவர் தொடர்ந்து தன்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணிட்டு வராரு. அவருடைய ஆன்மீக சேவைக்கு ஊர் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் இருக்கு. ஏற்கனவே சேலம் மாவட்டம் செம்மண்டப்பட்டி ஊர்ல இருக்கிற நீர்மாரியம்மன் கோவிலோட கட்டுமான பணிகள், திருப்பணிகள் குறித்து பார்த்தசாரதி சார் நேர்ல பார்வையிட்டு நிர்வாகிகளோட பேசினதை நம்ம போன வீடியோல பார்த்துருப்போம்.
எங்களுக்கு கிடைச்ச ஒரு பார்த்தசாரதியில் உண்மையிலே அவர் ஒரு பராசக்தி. ஐயனாரப்பன் கருப்புசாமி கன்னிமாரி கோயில் இருக்குது. அதுக்கு வந்து பூமி பூஜை போட்டு தொடக்கி வச்சிருக்கிறாரு. மேலும் இந்த ஊரில் மக்களுக்கு என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் என்ன அணுகுங்க, நான் கண்டிப்பாக செஞ்சு கொடுக்குறேன்னு செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஒரு மனிதங்கிறது ஒரு மகான்.
இப்போ நம்ம பார்த்தசாரதி சார் சேலம் மாவட்டம் செம்மாண்டப்பட்டி ஊருக்கு தான் அன்னைக்கும் போயிருந்தாரு. கொஞ்சம் கற்கள் இருக்கிற சாலையில மேடு பள்ளத்தை தாண்டி கொஞ்சம் தூரம் போன பிறகு ஊருக்குள்ள ஊர்காக்கும் எல்லை கோவில் ஒன்று கட்டிட்டு வராங்க. அதை பார்க்கறதுக்கு பார்த்தசாரதி சார் அவர்கள் போயிருந்தாரு. அந்த கோவில் இன்னும் முழுசா கட்டி முடிக்கல. அந்த கோவில் கட்டுறதுக்கு ஒரு பெரும் தொகையை பார்த்தசாரதி சார் அவர்கள் நன்கொடையா கொடுத்திருக்காரு. ரொம்ப பெரிய பிரம்மாண்டமான யானை சிலை, பெரிய குதிரை சிலை உள்ளிட்ட சிலைகள் இருக்கக்கூடிய அந்த கோவிலை ரொம்ப நுணுக்கமா கட்டிட்டு வராங்க. அந்த கோவில் கட்டுமான பணிகள், திருப்பணிகள் குறித்து கோவில் நிர்வாகத்துக்கிட்ட பார்த்தசாரதி சார் ஆலோசனையும் நடத்தியிருக்காரு. ஆன்மீக பணிக்காக செம்மாண்டப்பட்டி ஊருக்குள்ள வந்து பார்த்தசாரதி சார் அங்க இருக்கக்கூடிய ஊர் மக்களோட கொஞ்ச நேரம் ஊர் நலத்திட்ட உதவிகள் குறித்து பேசிட்டு அங்கிருந்து ரொம்ப சந்தோஷமா கிளம்புனாரு.